Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான பிரியாணி செஞ்சுருக்கேங்க. இதுக்கு வந்து பேர் பிளாக் ஃபாரஸ்ட் பிரியாணின்னு வச்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. ஐஸ்கிரீமில் black forest ice cream இருக்குது. சிக்கன் கிரேவிலையும் பிளாக் ஃபாரஸ்ட் சிக்கன் மசாலாவும் இருக்குது. அது நானும் செஞ்சு காட்டியிருக்கேன். அது போல் நான் பிளாக் ஃபாரஸ்ட்டு பிரியாணி செஞ்சுருக்கேன். அது என்ன பிளாக்காக கலந்துருக்குங்கிறது மட்டும் நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. இந்த மெத்தடே ஒரு டைப் ஆஃப் பிரியாணி தான். இப்போ பாருங்கள், இதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, மராட்டி முக்கு, அன்னாசி மொக்கு, சோம்பு இதெல்லாமே வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, புதினா தழை. இப்போது மிக்ஸி ஜாரில் நான் இஞ்சி பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு இது மட்டும் தாங்க அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு நான் கடாயில் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து குக்கரில் கூட செய்யுங்க. நான் கடாயில் செஞ்சு தான் பிறகு குக்கருக்கு மாற்ற போகிறேன். இப்போ இது ஒரு டைப் ஆஃப் பிரியாணி தான். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது, பட்டை லவங்கம் சோம்பு நம்ம அரைச்சிட்டோம். இப்போ நான் வந்து மராட்டி முக்கு, அன்னாசி மொக்கு இப்போ தாங்க போட போகிறேன். ஒரு பட்டை அதோடு சேர்த்திடுறேன். ஏற்கனவே பட்டை அரைச்சிருக்கேன், இருந்தாலும் சேர்த்துறேன். ஏலக்காய் 3 நான் அரைக்காமல் அப்படியே முழுசாக சேர்த்துறேன். இப்போ அப்படியே நம்ம கலந்து விட்டுடலாம், ஃப்ரை பண்ணிடலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை பொரிஞ்சிடுச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து 2-3 பிரிஞ்சி இலை சேர்த்திட்டேன். பிறகு நம்ம வெங்காயம் போடலாம். இந்த பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். நம்ம வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் வெங்காயம் பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் போட்டுட்டேன். இப்போ ஒரு 3 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதாவது மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் டீப் ஃப்ரை பண்ணணும், அது வேறு கடாயில் வச்சு. இப்போ இதை வந்து நான் இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இந்த பிரியாணிக்கு நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேங்க. பொன்னி அரிசி தான் நான் வச்சுருக்கேன். அதுக்கு தண்ணி பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இதில் நான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் ஒரு 3, அவ்வளோதாங்க. இதில் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
நல்லா கொதிக்கிற தண்ணியில் இது போட்டால் நல்லா ஒரு வாசம் ஈஸியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துறேங்க. அப்புறம் கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரிசியை சேர்த்திடலாம். ஊற வச்ச அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டுருக்கு. உப்பும் கொஞ்சம் சேர்த்துறேன். ஏன்னா அந்த சாதத்துக்கு நம்ம உப்பு சேர்த்தணும் இல்லைங்களா, அதனால் உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ ஊற வச்ச அரிசி இதில் சேர்த்திடுறேன். பொன்னி அரிசி தான் ஊற வச்சுருந்தேங்க. பெரும்பாலும் நான் பொன்னி அரிசியில் தான் பிரியாணி செய்வேன். இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாம். அடி பிடிக்காத அளவுக்கு கலக்கி விட்டு அது வேகணுங்க. அதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வேக வச்சுருங்க. அதாவது சாப்பிட்ற மாதிரியே வேக வைங்க. நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக நான் செய்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இது. நீங்கள் இதை வந்து ஃபுல்லாகவே வேக வச்சுருங்க. இப்போ இங்கே வந்து மசால் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் போட்டிருக்கேன். அதை நல்லா கலந்து விடணும். தக்காளி பழம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. பிறகு கொத்தமல்லி தழையும் புதினாவும் நான் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்திட்டேன். நம்ம ஒரு நைஸாக தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சாவே போதும். அது வாசம் நல்லா நமக்கு பிரியாணிக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி பண்ணிக்கிங்க. இதை வந்து நீங்கள் ஒரு குக்கரில் கூட இது மாதிரி செய்யலாம். நான் வந்து இதுலேயே செய்கிறேன்னு சொல்லி தான் செஞ்சிட்ருக்கேங்க. இப்போ சின்ன கடாய் எதுக்குன்னா வெங்காயம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வந்து நல்லா டீப் ஃப்ரை பிளாக் கலராக ஆகணுங்க. இது பிரியாணிக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்ல பிளாக் கலராக ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஒரு பக்கம் ஃப்ரை பண்ண விட்டுட்டேன். இப்போ மிளகாத்தூள் இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் மட்டும்தாங்க போடுறேன். பச்சை மிளகாய் இப்போ போடலங்க, நான் கடைசியாக தான் போட போகிறேன். ஏன்னா பச்சை மிளகாய் வந்து வாசனை நல்லா கிடைக்கும். கடைசியில் போட்டால் பச்சை வாசனையாக இருக்கும். இப்போ தயிர் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். ஒரு 50 கிராம் தயிர் ஊற்றிருக்கேங்க. 50 மில்லி தயிர் ஊற்றிருக்கேன். நான் கொஞ்சம் குறைவாக தாங்க எப்போவுமே தயிர் ஊற்றுவேன். தக்காளி பழம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறதுனால தயிர் கொஞ்சம் கம்மியாக போடலாம். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்குது. அது வடிகட்டி வச்சுருக்கேன். கஞ்சி கூட தனியாக இருக்குது. இப்போ சிக்கன் வந்து இந்த மசாலா சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுருணுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த மசால், மிளகாத்தூள், தயிர் எல்லாம் கலந்தோம் இல்லைங்களா, அதில் நல்லா போட்டு இது கலந்து விடணுங்க. சிக்கனையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. நான் தண்ணிக்கு பதிலாக வடித்த கஞ்சி இருக்குது பாருங்கள், அரிசி கஞ்சி, அதை போட்டு வேக வைக்கிறேங்க. அந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியவே நான் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ நம்ம குக்கரில் கூட இதை எடுத்து வேக வச்சிடலாம். இந்த கறியை இப்படியே நான் வந்து வடை சட்டிலேயே செஞ்சிடலாம். அப்படி வடை சட்டின்றது சேலம் பாஷையில் வடை சட்டின்னு சொல்லுவாங்க. கடாயை வந்து அதாவது வாணலியை வடை சட்டின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நான் அதே தான் வருது எனக்கு எப்போவுமே. இப்போ பாருங்கள், நல்லா பிளாக் கலராக நான் சாப்பிட்டு பார்க்குறேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? நான் விட்டால் இது எல்லாமே கூட சாப்பிட்ருவேன், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டேன். இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதாங்க. ஒரு கொரகொரப்பாக பொடி பண்ணி வச்சுட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கஞ்சியெல்லாம் ஊற்றிருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே இதாகி நல்லா வெந்துருச்சு கறியும். சீக்கிரமாக ஆகணுன்னா குக்கரில் வச்சிடலாம். இப்போ நான் கொஞ்சம் கறி எடுத்து வேறு ஒரு வடை சட்டியில் வச்சுருக்கேங்க. அது வந்து கிரேவிக்காக வச்சுருக்கேன் நான். இப்போ அந்த பிளாக்காக இருக்கிற அந்த ஆனியனை இதில் சேர்த்திட்டேங்க. கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக இருக்குது. அந்த பிரியாணிக்கு ஒரு கலர் கொடுக்கும், இது டேஸ்ட்டும் கொடுக்கும், கலரும் கொடுக்கும். அதனால தான் நான் இது கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். பெரும்பாலும் ஆந்திரா ஸ்டைல் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு சும்மா அப்படியே தூவி விடுவாங்க. நான் வந்து அரைச்சிட்டு போடுறேன். போட்டோன்னே நல்ல கலர் கிடைக்கும், அதுக்காக வேண்டி. இப்போ நான் ஒரு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ குக்கர் எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் இதில் குக்கரில், ஆனால் கறியெல்லாம் நல்லாவே வெந்திருக்குதுங்க. கறியும் நல்லா வெந்திருக்கு. நல்லா கறி வெந்த பிறகு தான் நீங்கள் இப்படி ஆட் பண்ணணும். அரிசியும் நல்லா வெந்து நிற்கிது. இப்போவே நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அரிசி இருக்குது. இது வேகணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ வந்து நம்ம தம் கொடுக்கணும், அவ்வளோதாங்க. தம்முன்னா இந்த மசாலோட அந்த சாதமும் சேர்ந்து ஒரு வாசனை வரும். அது ஒரு வித வாசனையாக இருக்கும். அதனால தான் தம் கொடுக்குறாங்க. அதுக்காகத்தான் வேண்டி நல்லா எல்லாம் வேக வச்சிட்ட பிறகு நம்ம தம் கொடுக்குறோம், அவ்வளோதான். இப்போ அடியில் கொஞ்சோண்டு கிரேவியும் கறியும் போட்டாச்சு. அதுக்கு மேலே இந்த சாதத்தை அப்படியே இதில் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் கறி கொஞ்சம் கிரேவி, சிக்கன் கிரேவி இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இன்னொரு லேயர் வந்து சாதம் போட்டுடலாம். மீதி சாதம் இருக்கு இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்தி பிறகு இருக்கிற கிரேவி எல்லாமே மேலே சேர்த்தி விட்டுறணும், கலந்து விட்டுறணும். அவ்வளோதாங்க, இவ்வளோ தான் சாதம். பிறகு நல்லா கலந்து விட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ கஞ்சி பாருங்கள் கொஞ்சோண்டு இருக்குது, நல்லா தான் வெந்திருக்குது. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தான் ஊற்ற போகிறோம், ரொம்ப அதிகமாகலாம் ஒன்றும் தேவையில்லை. கெட்டியாக இருக்கிறதுனால இந்த கஞ்சி வந்து எல்லாத்தையும் ஒன்று பண்ணிடும். அதாவது சிக்கன் கிரேவியும் சாதத்தையும் ஒன்றா அது மெயின்டைன் பண்ணிடும். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை, புதினா தழை சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், ஏற்கனவே சாதத்தில் நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட போகிறேன். இப்போ தாங்க பச்சை மிளகா போடணும். இப்போ போட்டால் தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். அந்த பச்சை மிளகா வாசனை நமக்கே தெரியும் சாப்பிடும்போது. முதலே நம்ம போட்டோம்னா அந்த பச்சை மிளகா இதே தெரியாது. அதனால் நம்ம இப்போ நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. மூடிடலாம். மூடி வச்சுட்டு ஏற்கனவே எல்லாம் தான் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஒரு கல், அதாவது தோசைக்கல் வச்சுருக்கேன், ஒரு பழைய தோசைக்கல். அது மேலே இதை வச்சு வேக வச்சுட்டேங்க. பாருங்கள், வேக வச்சு இறக்கியாச்சு. ஒரு 30 நிமிஷம் சிம்மிலே தாங்க வச்சேன், வேறு ஒன்றும் இல்லை, லோ சிம்மில் வச்சுட்டேன். அவ்வளோதான். பிறகு இறக்கி நான் கலந்து விட்டுட்டேன். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அருமையான பிளாக் ஃபாரஸ்ட் பிரியாணி சாப்பிட வாங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பல டிப்ஸ் எல்லாம் சமையலை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பேன், எப்படி செய்யணும் என்னன்றதெல்லாமே நான் சொல்லியிருப்பேன். அதன்படி நீங்கள் தெரியாதவங்க கற்றுக்கலாம். நன்றி.